தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் A M H Nazim நானா அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் வழி.
ஓடி வருகிறார் உதய சூரியன்.
சமத்துவ மக்கள் அனைவரின் சார்பாகவும் எங்கள் தெருவை மின் விளக்குகளால் ஜொலிக்க வைத்த உதய சூரியனுக்கு, சாலைகளை சீரமைத்து கொடுத்த சரித்திர நாயகனுக்கு, வீடு கட்டி எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்த விடிவெள்ளிக்கு எங்கள் அனைவரின் சார்பாக இந்த வாழ்த்து மடலை சமர்ப்பணம் செய்கிறோம். எங்கள் வளமையை கண்டோம் உன் சிரிப்பினில், நீர் உறுதிமொழி கூறினாய் உன் வாக்கு சேகரிப்பில். வாக்கை எங்கள் வாரிசாக நாங்கள் கருதினோம். வாக்கு வெற்றி பெற்று அது எங்கள் சமத்துவபுரத்திற்கு வாழ்வாக்கியது. கனவு கலைந்து கண்விழித்து எழுந்தாலும் கனவு நாயகனாக கருவிழியில் அனைவரின் விளிம்பிலும் துடிக்கிறாய் உன் திட்டங்கள் மூலமாக. காரை மக்களின் மக்களின் கனவை நனவாக்கி உன் பேச்சாலும் உன் கை நிறைந்த உதவியாலும் விமர்சனங்களை சகித்து கணக்கின்றி எதிர்கொண்டு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கி மக்களுடன் பழகி பழகி நீர் மேன்மை அடைத்து ஜெயம் என்னும் நாஜிமாக வாழ இந்த சமத்துவ மக்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியிலே வருகிற போது இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், சமத்துவபுரம் என்ற பெயரை நாங்கள் தான் சூட்டினோம் என்று சொன்னார்கள். அது சரியா தவறா என்பது கூட எனக்கு தெரியாது. பார்த்த உடனே எனக்கு அந்த பெயரை வைக்க வேண்டும் என்று அந்த எண்ணம் வந்தது. ஆனால் இங்கே நிகழ்ச்சிக்கு வருகிற போதுதான் பார்த்தேன், நம்முடைய தம்பி சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல இந்துக்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், வன்னியரும் இருக்கிறார்கள், வெள்ளாளரும் இருக்கிறார்கள், ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது எந்த ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு புறம் என்று சொன்னால் அது சமத்துவபுரம் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெருமைக்குரிய நகரமாக வளர்ந்து வருகிறது. முதல் குறைபாடு குடிநீர் என்று சொல்லுகிற போது அந்த குடிநீரை பொறுத்த வரையிலே தனியாக ஒரு மதிப்பீடு செய்து அனுப்பியிருக்கிறோம். இப்பொழுது நீண்ட முயற்சிக்கு பிறகு ஒரு ஐந்தாண்டு காலம் போராட்டத்திற்கு பிறகு ஏறத்தாழ நான் கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கடந்த வாய்ப்பு தான் எனக்கு கிடைக்கவில்லை. இருக்கு ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபாய்க்கு என்னுடைய காரைக்காலுடைய நகர பகுதி முழுவதும் புதிய குடிநீர் குழாயை பதித்தோம். உங்களுக்கு தெரியும், பாண்டிச்சேரியிலே இரட்டை அடுக்கு வாட்டர் டேங்க் இருக்கும், பார்த்திருப்பீங்க. ஆனால் அது காரைக்கால் பகுதியிலும் வர வேண்டும் என்ற முயற்சி எடுத்த விளைவாக ஐம்பது கோடி ரூபாய்க்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றி வைத்து இப்போது காத்திருக்கிறோம். முதலமைச்சரத்தில் தேதி கேட்டிருக்கிறோம். பிப்ரவரி மாதத்தில் அதை திறக்க வருவதாக உறுதியளித்திருக்கிறார். அந்த வாட்டர் டேங்க் திறக்கப்பட்டால் என்னுடைய கணிப்பு சமத்துவபுரத்தில் தண்ணீர் பிரச்சனையே இருக்காது என்ற நம்பிக்கை எனக்கு பிறக்கின்றது.
சமத்துவபுரம் மட்டுமல்ல, தெற்கு தொகுதி முழுவதுமாகவே எப்படி செய்தால் தண்ணீர் பிரச்சனை தீரும் என்பதற்காக அதிகாரிகளிடத்திலும் பேசியிருக்கிறேன். ஒரு பகுதிக்கு வேற வாட்டர் டேங்க், இன்னொரு பகுதிக்கு இன்னொரு வாட்டர் டேங்க், இந்த மாதிரி லைனை பிரித்து கொடுங்க சொல்லி கேட்டிருக்கிறோம். ஒரு முயற்சி தான், அது வெற்றியடையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் நான் சொன்ன அந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் நிச்சயமாக உங்களுக்கு குடிநீர் பிரச்சனை இந்த ஆண்டு இல்லாத வண்ணம் செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை நான் இந்த நேரத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு ரோடு போட்டாச்சு, லைட்டு கொடுத்தாச்சு, தனி டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. ரோடு போகிறதுக்கு சாங்ஷன் வாங்கிட்டேன், டெண்டரும் வச்சுட்டேன். எப்படியோ பிப்ரவரி எண்டில் இல்லை மார்ச்ல அந்த அந்த தார் ரோடும் போட்டுருவாங்க. தார் ரோடுனா சாதாரணமாக இல்லை, பொதுப்பணித்துறை மூலமாக அது போடக்கூடிய அளவிற்கு ஒரு தரமான பெரிய சாலையாக இந்த சமத்துவபுரத்தில்.